Ta welcome.
நாங்க கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பாய், போயிட்டு வரோம். ஹாய் சொல்லு. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. டிரைவர் ஒரு ஹாய் சொல்லுங்க. டிரைவர் ரொம்ப பிஸியா இருக்காங்க. நாங்க மட்டும் போயிட்டு வரோம். Bye bye.
இருக்கோம்.
நாங்க திருச்செந்தூர் வந்துட்டோம். திருச்செந்தூர்ல வந்து ரொம்ப டிராஃபிக்கா இருக்குது. ஆமா ஆமா, ஒருத்தன் சொல்றோம்.
சூப்பரா டிராபிக்கா இருக்கு பாய்.
கோயிலுக்கு வந்துட்டோம். இப்பதான் பார்க்கிங்ல வண்டியை போட்டுட்டு சாமி ரெண்டு மணி வரைக்கும் இருக்குமா.
எனக்கும் காமி எனக்கும் ஹாய்.
கோவில முன்னாடி வீடியோ எடுக்க முடியல, அதான் பேக் சைடு எடுத்துக்கோ.
இருக்காங்க.
ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. ரெண்டு மணிக்கு சப்பரம் வருமா, அதனால கோயில் ரெண்டு மணி வரைக்கும் திறந்துருக்குமா. மறுபடியும் நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அதனால இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் நல்லா சாமி கும்பிட்டோம்.
ஒரு மணி நேரம் சாமி கும்பிட்டு நல்லா.
இப்போ அந்த வேஷம் போடுறவங்களாம் வேஷம் போட்டுக்கிட்டு சட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் நல்லா பீச்சை போய் சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே போய்க்கிட்டே இருக்கோம்.
ஒரு மணி நேரம் சா
பீச்சில் எல்லாரும் நல்லா சுற்றி சுற்றி மண்ணில் விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அங்கங்கே எல்லாம் விரித்து படுத்திருந்தாங்க. எங்கள் பிள்ளைய தூங்கவே விடலை, எல்லாம் விளையாடிக்கிட்டே இருந்துச்சுங்க. எங்கள் அண்ணன் பையன் படுத்திருந்தான். அவன் காலை தூக்கி போட்டு நல்லா தண்ணி ஊற்றி புதைச்சிக்கிட்டு இருந்தாளுக. இதில் வீடு வேற கட்டி விளையாடிக்கிட்டு இருந்தாளுக. கடை ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு பானிபூரி கடை மட்டும்தான் இருந்துச்சு. அதுவும் விலை ஜாஸ்தி.
காலை ஒரு வழியா வந்து புதைச்சு முடிச்சிட்டாளுக.
இங்கே பாருங்க, இப்படி தான் மண்ணை போட்டு புதைச்சிட்டு உயிரை வாங்கி கொன்னுக்கிட்டு இருந்தாளுக.
இப்ப அவன் எந்திரிச்சானா ரெண்டு பேரையும் சப்பு சப்புன்னு ஒரு
ஒரு அறை விடுவோம் போறியான். எங்கள் பாப்பா இப்போ எந்திரிச்சோன்னே அலறி அடிச்சு ஓட போற, அதான் நடக்க போகுது. ஹாய், நாங்கள் மணப்பாடு பீச்சில் இருக்கோம்.
பீச்சு பரமா தெரியல.
சுற்றி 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 பார்க்க வேண்டியது. மணப்பாடு பீச்சில் அலைய பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை முங்குற அளவுக்கு பெருசாக விடாமல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதில் குளிக்கலான்னு பார்த்தா குளிக்கவே முடியாது போல், அலை அப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் ஒவரியில் இருக்கோம். இப்போ தான் சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தோம் சாமி கும்பிட்டுட்டு. ஒவரியில் இந்த மாதா கோவில் போனோம். செம்மையாக அழகாக இருந்துச்சு. கீழே போட்டு மாதிரியும் மேலே ஏரோப்ளேன் மாதிரியும் இருந்துச்சு. தூணில் ஒவ்வொரு நாட்டோட கொடி இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்தா சுற்றி உள்ள கடற்கரையில் அழகாக எல்லாமே தெரிஞ்சு. போட்டு கீழே இந்த பக்கம் நிப்பாட்டிருந்தாங்க. இப்படி சும்மா நடந்து ஒரு வீடியோ எடுக்கக்குள்ள என் மகன் என்ன பாடுபடுத்துகிறான் பாரு. நானும் நடுவில் தான் வருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். அந்த மாதா கோவில் நின்று தான் அந்த கடற்கரையை வீடியோ எடுத்தோம். கீழே போட்லாம் நிப்பாட்டிருந்தாங்க. அந்த கடலோட கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா பாருங்கள், இங்கிட்டு ஒரு கலர் அங்கிட்டு ஒரு கலர் இருக்கும். அந்த கல்லை தாண்டினா அங்கிட்டு மூணு கலர் டிஃப்ரெண்ட் கலராக நல்லா தெரிஞ்சிச்சு. இயற்கையின் அழகு தனி தான். வர்ற வழியில் களக்காடு போகலான்னு பார்த்தோம். களக்காடுக்கு போகிறோம் போகிறோம் பாதை தெரியாமல் போய்கிட்டே இருந்தோம். பிறகு முன்னாடி ஒரு வண்டி போச்சு.
அந்த வண்டியை பார்த்தே போயிட்டோம். தலையணை ஃபால்ஸில் குளிக்கலான்னு சொல்லி போனோம். ஒரு வழியாக தலையணை போர்டை பார்த்தாச்சு. இப்போ அது பின்னாடியே போய்க்கிட்டே இருக்கிறோம். இதுதான் தலையணையோட என்ட்ரன்ஸ்க்கு ஒரு வழியாக வந்தாச்சு. முன்னாடி எல்லா வண்டியும் நிப்பாட்டி செக் பண்ணி பார்த்து தான் விடுறாங்க. நம்ம பிளாஸ்டிக் ஐட்டம் எதுவும் வச்சுருக்கோமா இல்லையா சொல்லி.
இவ்வளவு பெருசா இருக்கு.
ஆமாம், மான் விழுந்துட்டு தான் இருக்கும்.
கொம்பு இல்ல.
ஒவ்வொரு மானுக்கு தான் கொம்பு இருக்கும். களக்காடு என்ட்ரன்ஸில் நம்ம செக் பண்ணிவிட்டு இப்படி தான் வெளில விடுவாங்க. பெரியவங்களுக்கு நாற்பது ரூபா டிக்கெட்டு, சின்ன பிள்ளைகளுக்கு இருபது ரூபா. காரு அந்த மாதிரி வண்டிகளுக்குலாம் ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. நம்ம பிளாஸ்டிக் ஐட்டம் எது வச்சுருந்தாலும் அங்கேயே பிடுங்கிருவாங்க. ரோடு கொஞ்சம் உள்ளே போக போக மோசமாக தான் இருந்துச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ் பார்க்கிங்கு. ஒரே ஒரு கடை மட்டும்தான் இருக்குது. வடை டீயை தவிர ஒன்றுமே இருக்காதுங்க. சாப்பாடு புக் பண்ணால் தான் கண்டிப்பாக கிடைக்குமா. கடைசியாக இதுதான் பார்க்குள்ளே போனோம்.
நீ இருக்கீங்களா?
பார்க்குள்ளே எல்லாமே ஆனால் உடஞ்ச நிலமையில தான் இருந்துச்சு. கால் செம்ம கொதி, வெயில் போனப்போ செம்மையாக அடிச்சிச்சு. இந்த இதுதான் பார்க்கு. சுற்றி சுற்றி பாருங்கள், அந்த கூடாரத்துக்குள்ளே நல்லா ஆள்களாக இருப்பாங்க. அதில் குரங்கும் சேர்ந்து நம்ம கூட இருக்கும். கையில் ஒன்று வச்சிருக்க விடாது, எல்லாத்தையுமே பிடுங்கிக்கிட்டே இருக்கும். இந்த லாட்னா எல்லாம் ஃபுல்லாமே ஆனால் உடஞ்சுதான் இருந்துச்சு. சின்ன இதுதாங்க தலையணை ஃபால்ஸ். எப்படி இருக்கும் பாருங்க. நாங்கள் போகிறப்ப தண்ணி கம்மியாக தான் விழுந்துச்சு. அந்த பாலை வந்து தண்ணி ஏதோ ரொம்ப போய் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. தண்ணி ஆனால் ஐஸ் கட்டியோட மோசமாக இருந்துச்சுங்க, ரொம்ப ஐஸாக இருந்துச்சு. இந்த பாறை பக்கம் வந்து ஒரு ஆள் முங்குற அளவுக்கு இருந்துச்சு. மற்றபடி இந்த பக்கம் ஆழமே இல்லை. நல்லா சின்ன பிள்ளைகளுக்கு போனால் சு செம்மையாக குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ச ஷேர் பண்ணுங்கள்.